வணக்கம் நண்பர்களே, Tractor Tech சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங், கிளச்செலாம் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக் ஆயில் பிரேக். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்காங்க. பேக் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் சிவகங்கை மாவட்டத்தில் காளையார்கோவில் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.